நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்குள்ளே பார்க்க நினச்சிக்கிறது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்க நண்பர்களே. கையில் சாப்பாட்டு தட்டுடன் வகுப்பறை வாசலில் சிறுமி நிற்கும் அந்த புகைப்படத்தை பார்த்தால் சற்று கலங்கத்தான் செய்கிறது. தெலுங்கானாவை சேர்ந்தவர் ஸ்ரீனிவாஸ். புகைப்பட கலைஞரான இவர் அங்கிருக்கும் ஒரு முன்னணி ஊடகத்தில் பணியாற்றி வருகிறார். கடந்த புதன்கிழமை அன்று குடிமால் கபூர் என்னும் பகுதியில் டெங்கு பாதிப்புகள் குறித்து புகைப்படம் எடுப்பதற்காக சென்றுள்ளார். அந்த பகுதியில் இருக்கும் அரசு பள்ளியில் டெங்கு பாதிப்பை தவிர்க்க எடுக்கப்பட்டிருக்கும் நடவடிக்கைகளை குறித்து செய்தி சேகரிப்பதற்காக சென்றார். ஸ்ரீனிவாஸ் தனது இருசக்கர வாகனத்தை பள்ளியின் வாசலில் நிறுத்தியுள்ளார். அப்போது அங்கு ஐந்து வயது மதிக்கத்தக்க சிறுமி ஒருவர் கையில் தட்டுடன் பரிதாபமாக பள்ளியை பார்த்தவாறு நின்று கொண்டிருந்தார். அதை பார்த்த ஒரு கணம் கலங்கிய அவர் உடனடியாக தனது கேமராவில் அந்த சிறுமியை படம் பிடித்தும் உள்ளார். அதன் பிறகு சிறுமியிடம் பேச்சு கொடுத்த ஸ்ரீனிவாஸ், எதற்காக இங்கு காத்து கொண்டிருக்கிறாய், பள்ளிக்குள் செல்லவில்லையே என வினாவியிருக்கிறார் அந்த ஸ்ரீனிவாஸ். அதற்கு சிறுமி தனது பெயர் ரேவதி என்றும் தான் அந்த பள்ளியில் படிக்கவில்லை எனவும் பதிலளித்து உள்ளார். தினமும் பள்ளியில் மிச்சமாகும் மதிய உணவை வாங்கி சாப்பிட வருவதற்காக சிறுமி கூற ஸ்ரீனிவாஸ் அதிர்ச்சி அடைந்து இருக்கிறார். மறுநாளே தான் பணிபுரியும் ஊடகத்தில் இது சம்பந்தமான செய்தியை பசியின் பார்வை என்ற தலைப்பில் சிறுமியின் புகைப்படத்தை வெளியிட்டுள்ளார். அது சமூக ஊடகங்களில் வைரலாகி பரவி வருகின்றது. இதையடுத்து குழந்தைகள் உரிமைக்காக இயங்கும் ஒரு சமூக நல அமைப்பின் கவனத்திற்கு இந்த செய்தி சென்றுள்ளது. அவர்கள் உடனடியாக ஸ்ரீனிவாசன் உதவியுடன் சம்பந்தப்பட்ட சிறுமியை தேடிச் சென்றனர். சிறுமியின் வீட்டிற்கு சென்ற அந்த அமைப்பினர் ரேவதி இன்னும் பள்ளியில் சேர்க்கப்படாத குறித்து விசாரித்து வந்துள்ளனர். பின் அந்த அமைப்பின் மூலமாகவே அதே பள்ளியில் சிறுமியை சேர்ப்பதற்காக நடவடிக்கையும் எடுக்கப்பட்டது. செய்தி வெளியான அதே நாளில் சிறுமி ரேவதி புதிய சீருடையுடன் உணவுக்காக காத்திருந்த பள்ளிக்கு கல்வி கற்பதற்காக சென்றுள்ளார். சிறுமி ரேவதியின் தந்தை பெயர் லட்சுமணன், தாயார் யசோதா. இருவருமே குப்பை அள்ளும் வேலை பார்த்து வந்துள்ளனர். இவர்களுக்கு இரண்டு பெண் குழந்தைகள். அதில் இளையவள்தான் ரேவதி. தினமும் காலை ஆறு மணிக்கெல்லாம் இருவரும் பணிக்கு சென்றுவிட ரேவதி மட்டும் வீட்டில் தனியாக இருந்து வந்திருக்கிறார். மதிய உணவுக்காக அருகே இருக்கும் பள்ளிக்கு செல்வதே ரேவதிக்கு தினமும் வாடிக்கையாக இருந்து வந்துள்ளது. சிறுமியின் தந்தை லட்சுமணனிடம் அந்த அமைப்பினர் பேச்சு கொடுத்துள்ளனர். என் பெரிய பொண்ணு ஏற்கனவே ஹாஸ்டல் தங்கி படிக்கிறா. இவளையும் படிக்க வைக்கணும் ரொம்ப ஆசை.
அதுக்காக இந்த வருஷம் ஆரம்பத்திலே ஸ்கூலில் போய் கேட்டோம். ஆனால் ஐந்து வயதுக்கு குறைவாக இருக்கிறவங்கள இப்போ சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இல்லைனா அப்போவே சேர்த்துருப்போம். இப்போ அவள் ஸ்கூலுக்கு போகிறது சந்தோஷமாக இருக்குன்னு வெகுளித்தனமாக கூறியிருக்கிறார் லட்சுமணன். வயிற்று பசியுடன் பள்ளியின் வாசலில் காத்திருந்த சிறுமிக்கு இன்று அதே பள்ளியில் கல்வி என்னும் காலத்தால் அழியாத அறிவு பசியை நிரப்ப பெறச் சென்றுள்ளார் அந்த சிறுமி. இந்த வீடியோ பற்றி கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.